வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் 12 ராசிக்குமான 2025ஆம் வருடத்தினுடைய ராசி பலன்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த 2025ஆம் வருடம் பொதுவான வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சிம்பிளாக சொல்லும் பொழுது 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வகையில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் 2025 இடம்பெறும். குறிப்பாக இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்குடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு 1-1.5 மாத காலங்களுக்குள்ளேயே நடைபெறுது. ஸோ இந்த காலகட்டங்களில் அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி மற்றும் ராகுவுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனால் அந்த சனி ராகுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கப்பெறுது. தவிர இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் பார்வை பலம் அப்படிங்கிறது அதனுடைய பேச்சின் அடிப்படையில் மாறி மாறி வந்து போய்கொண்டே இருக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் பார்க்கும்போது இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டு முடிஞ்சு இன்னொரு ட்ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இது வரைக்கும் கிடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு மேலாக ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம இருந்து வந்திருக்கோம். இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் ஸ்டைல் முடிஞ்சு இனி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைலை ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதற்கான நிலைகளை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 2025 கிரக அமைப்புகளானது அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த 2025ஆம் வருடம் அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது, அதனோடு சேர்ந்து பாசிட்டிவான விஷயங்களும் கலந்து வரும். நான் பல வருடங்களுக்கு ஒரு முறை தெரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கூட இப்போது சமீபத்தில் வந்து போச்சு அப்படிங்கிற நியூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொதுவான வகையில் நாட்டு நடப்பையுமே பார்க்கும்பொழுது பேச்சில் தான் நல்ல விஷயங்கள் இருக்குது, எல்லாமே செயல்பாடுகளில் பெருசாக எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பார்க்க முடியல. எல்லாமே வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் தரக்கூடிய நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. எல்லாமே கை மீறி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் வெறுமனே வாயில் அதை சமாளிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற நிலைகளை தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான பதட்டத்தை உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே கருத்தாக இருக்காங்க. இருந்தாலும் பொதுவான வகையில் நாட்டு நடப்புகள் பொதுவான வகையில் உலகளாவிய வகையிலேயே பார்க்கும் பொழுது கொஞ்சம் மோசமான விஷயங்களை தான் தினம் தினம் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று முடிவு பெற போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அதே நேரம் ஒரு விஷயம் முடிந்து இன்னொரு விஷயம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதையும் குறிக்குது.
கவலைப்படாதே, புதிய பிரபஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பெரிய ஆட்கள் எல்லாருமே அறிகுறிகளை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அது உண்மையாக நடந்தாலும் நடக்கலாம். பட் ஜோதிட ரீதியாக கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு இரக்கத்தை கொடுத்து ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உணர்த்துது. ஆனால் இது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையாக பொருந்தும். அதாவது இது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இந்த ராசி விஷயங்களையும் லக்ன விஷயங்களையும் பார்க்க முடியும். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், அதே லக்னம் அப்படிங்கும்போது லக்ன ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 2025 உங்களுடைய லக்னங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இது வரைக்கும் பெரும் பிரச்சனையாக இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சலிப்புகள் தான். காரணம், விருச்சிக லக்னக்காரங்க இப்போ தான் சமீப காலமாக ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் இருந்துட்டு வர்றாங்க. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய நிலை ரொம்பவுமே கஷ்டம் தரக்கூடிய வகைகள் தான் இருந்து வந்திருக்கும். வாழ்க்கையில் எல்லாமே பிரச்சனைகள் தான். குறிப்பாக குடும்ப ரீதியான பிரச்சனைகள், பண கஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள் போன்ற பல பிரச்சனைகளையும் அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருப்பாங்க. பெருசாக வெளியிலேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இருக்காது. மற்றவங்க முன்னாடி போய் நிற்கிறதுக்கே கொஞ்சம் தயக்கமாக இருந்து வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருந்து வந்த நிலையில் இப்போது சமீப காலமாக விருச்சிக லக்னக்காரங்க அவங்களோட வாழ்க்கையில் சில மாற்றங்களை பெற்று சில முன்னேற்றங்களையும் அவங்கள தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே சரி எல்லாமே மாறிடுச்சு, இனி பெருசாக ஒரு லெவலில் அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் காரியங்களில் அவங்க இறங்கி இருப்பாங்க. பட் ஜானேரனா மூலம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக போயிருக்கும். அதாவது கை கெட்டியது வாய்க்கட்டல அப்படிங்கிற மாதிரி தான் விருச்சிக லக்னக்காரங்களுடைய நிலை. நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, சில புதிய அணுகுமுறைகளை கையாண்டு இருப்பாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனால் அதை செயல்படுத்தும் போது தான் அதில் இருந்த பிரச்சனைகள் புரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஏதோ ஒரு சில புதிய விஷயங்களை நோக்கி பயணம் செய்த அவங்க அதிலிருந்து பின்வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் என்பது ஏற்பட்டிருக்கும். இல்லைன்னா அந்த யோசனைகளுக்காவது அவங்க தள்ளப்பட்டு வந்திருப்பாங்க. அதன் பிறகு மேற்கொண்டு புதிதாக எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரியான பயம், சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கும். ஆசைகள் இருக்குது, மனசில் உத்வேகம் இருக்குது, ஆனால் காரியத்தில் இறங்குனா அது பலிக்குமோ பலிக்காதோ அப்படிங்கிற பயமும் இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதோ அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் கூட நிறைய விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து போகும். ஸோ இப்படி அவங்களை பற்றி அவங்களுக்குள்ளேயே நல்லதையும் சொல்லிப்பாங்க, கெட்டதையும் சொல்லிப்பாங்க. ஆனால் உண்மையிலே சமீபகாலமாக விருச்சிக லக்னத்துடைய நிலைமையும் அப்படி தான். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற நிலை தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் மனதளவில் உடல் அளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்களுக்கு அதே மனதளவு உடல் அளவில் வீக்காகக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு இருந்து வந்தது. ஆனால் விருச்சிக லக்னக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக ஆரம்பிக்கிறதெல்லாம் சிறப்பாக ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் போக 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 அதில் பிடித்தம் அப்படிங்கிறதே இருக்காது. ஒரு மாதிரி மந்தமாயிடுவாங்க. சும்மா கடமைக்கே வெறுமனே எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரும்பாலும் விருச்சிக லக்னக்காரங்க அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த விஷயங்களை தற்போது அவங்க புரிந்து வச்சிருப்பாங்க. பொதுவாக விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கொண்டு வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க. அப்படிதான் இப்போதைய நிலை விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஆசைனா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய அவஸ்தை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிய வச்சிருக்கும். பட் அதனுடைய அனுபவம் அப்படிங்கிறது உண்மையிலே அவங்கவுங்களுடைய வயது நிலையை பொறுத்து தான். ஆனால் எந்த வயதினர்களாக இருந்தாலும் அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கேற்ப ஒரு சில விஷயங்களில் ஆசைகளோடு பிரியத்தோடும் எதிர்பார்ப்புகளோடும் அணுகி இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களில் பின்வாங்கியும் இருப்பாங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய நிலையாக இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா தனிப்பட்ட நிலையில் விருச்சிக லக்னக்காரங்க ஒரு வித வெறுப்போடும் சலிப்போடும் இருக்காங்க. மற்றபடி அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்குது. 5-6 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அளவுக்குலாம் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. தற்போதைய நிலை வாழ்க்கைங்கிறது போய்கிட்டு இருக்குது, அமைதியாக போய்கொண்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் மேலே போகணும்னு ட்ரை பண்ணுறேன், அது முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் அவங்களுக்கு. அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா கிரக நிலைகளின் பெயர்ச்சியின் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக எல்லா ராசி லக்னக்காரங்களுக்குமே மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். அந்த வகையில் விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் இந்த 2025 அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் விருச்சிக லக்னத்தினுடைய நிலை அப்படிங்கிறது பெரிய அளவில் மாற்றத்துக்கு உட்படலை. பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதாவது விஷயங்கள் காரியங்களில் மாறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அதனுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது தற்போதைய நிலை தான் தொடர்கதையாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு சில விஷயங்களில் அந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்த்துட்டு வருவீங்க. இனி அடுத்து வரக்கூடிய காலங்களில் வேற ஒரு விஷயங்கள் மூலமாக அதே நிகழ்வுகளை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
போன வருடம் அவங்க அப்படி இருந்தாங்க, இந்த வருடம் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். மற்றபடி நிலைகளில் எந்த ஒரு மாற்றங்களும் பெருசாக இருக்கிறது இல்லை. ஆனால் பொதுவான வகையில் 2025 அப்படிங்கிறது விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சிறப்பானதாகவும் இல்லை, அதே நேரம் அவ்வளோ கசப்பானதாகவும் இல்லை. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை நிலை ஒரு சீரான நிலையை நோக்கி போகத்தான் ஆரம்பிக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, அவசரப்படுவாங்க, இந்த ஆசை உணர்வுகள் அப்படிங்கிறது தூண்டப்பட்டு இருக்கும். பட் இப்போ வந்து ரொம்பவுமே பக்குவமாக அமைதியாகத்தான் எல்லா விஷயங்களுமே ஹேண்டில் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த 2025 விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரு ப்ராக்டிக்கலான அணுகுமுறைகளோடு செயல்படுத்த முற்படுவாங்க. எடுத்தவங்க வந்து முடிவு பண்ண மாட்டாங்க. பொறுமையாக எல்லாத்தையும் முழுமையாக தெரிந்த பின்பு தான் காரியத்திலே இறங்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க. அதனால் ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான் அவங்களுடைய வேலைப்பாடுகளில் இருக்கும். அதே போல் திட்டம் வகுத்து செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இயல்பாகவே உண்டாகும். எல்லாமே வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி பிளான் போட்டு செயல்பட முற்படுவாங்க. ஆனால் அதே போல் ஒன்றுக்கும் மேற்பட்ட காரியங்களில் அவங்க ஈடுபட்டு வருவாங்க. அதாவது அஷ்டாவதானி போல் ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது அவங்களுக்கு உருவாகுது. சுய ஜாதக அடிப்படையில் சுப கிரகங்களோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இது சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு பலவித முன்னேற்றங்களை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதில் அவங்களுக்கு நல்ல அனுபவங்களையும் ஞானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இது அமையுது. பொதுவாகவே விருச்சிக லக்னத்திற்கு தொடர்ந்து வருடா வருடம் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. அதனாலேயே பொதுவாக இந்த விருச்சிக ராசிகளாகட்டும் அல்லது விருச்சிக லக்னங்களாகட்டும் இந்த anmeegam தொடர்புடைய விஷயங்களை அவங்க தானாகவே ஈடுபாடுகள் காட்டி வருவாங்க. எப்பவுமே சொல்லக்கூடிய நான் திட்டிக்கிட்டாவது அவங்க அதிகமாக கடவுள்களை பற்றி நினைக்காத நாள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அவங்களுக்கு அமையுது. அடிஷ்னலாக இந்த வருடம் அவங்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். நிறைய பேர் யோக சாதனைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வருடம் அதிகரிக்கும். ஆன்மீக ரகசியங்களை, ஆன்மீக நுட்பங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். அண்ட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இதே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அறிவியல் சார்ந்த தொடர்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படுது. அறிவியல் நுணுக்கங்களை தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட முற்படுவாங்க. லாப நோக்கத்தோடு அல்லாமல் காரண காரியங்கள் அறிந்து செயல்பட அவங்க முற்படுவாங்க. அதனால் நிறைய புதிய ஆராய்ச்சிகளில் அவங்க இறங்குவாங்க. ஒரு தேடல் மனப்பான்மையுடைய அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் யூகத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்களை அவங்க செயல்படுத்துவாங்க. நிறைய பேருக்கு இந்த யூக வணிகங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கூட இந்த வருடம் அதிகரிக்கும். பட் 2025 பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னத்திற்கு இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு அளவான அமைப்புகள் தான். நிறைய பேருக்கு தொழில் வேலை உத்தியோக ரீதியான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த வேலைகளை விட்டு இன்னொரு இடங்களுக்கு மாறுவாங்க. அது ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வேலைகள்லேயே மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். தொழில் மாற்றங்கள், கிளை தொழில்கள் ஆரம்பிக்கிறதுல சைட் பிஸ்னஸ், சைடு இன்கம் பெறுவதற்கான ஒரு விசேஷத்தை செய்கிறது. இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியான விருத்திகள் அப்படிங்கிற இந்த வருடம் ஏற்படும். பட் அதில் முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சராசரியான நிலைகளில் தான் இருக்கும். பெருசாக எதுவும் இருக்காது. எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் இருக்கும். பட் அதே நேரம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் அதிகம் இருக்கிறதுனால கணிசமான வரவுகளை எதிர்பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. அண்ட் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அடிஷ்னலாக பொருளாதார நிலையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது வளர்ச்சி பெறுவதை பார்க்க முடியும். சேமிப்புகள் உயரக்கூடும். கடன் போன்ற பிரச்சனைகள் விடுபட்டு வெளியில் வருவீங்க. ஒரு பெரிய லெவலில் நல்ல மாற்றங்களை இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை பார்க்க முடியும். பட் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறது அப்படிங்கிற இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை கிடையாது. கிடைத்ததை தக்க வைத்து கொள்றதுல தான் அவங்களுடைய சாமர்த்தியம் என்பது இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த பொருளாதார நிலைகளை பொறுத்த வரைக்கும் வரவுகளை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியது இருக்காது. ஆனால் கிடைத்ததை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய திறமை. இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் அது விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு. பட் இருந்தாலுமே விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா ஆரம்பம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா அதில் ஆதாயங்களை எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். குறிப்பாக வருடத்தின் ஆரம்ப பகுதிகளெல்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளை, வழக்கமான சூழ்நிலைகளை பார்க்கலாம். வருடத்தின் பிற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் நிதானம் என்பது தேவைப்படும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமலும் இருந்து வருவீங்க. இருந்தாலும் பெரிய அளவில் பாதகமான நிலைகள் கிடையாது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு மட்டுமல்ல, விருச்சிக லக்ன குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கும் இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமான வகையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான வகையில் இருக்கும். இது நாள் வரைக்கும் பெற்றோர்கள் வகையில் சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்களுடைய ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் மேலே ஒரு தனி கவனம், ஈர்ப்பு என்பது ஏற்படும். குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகவே இருக்குது. ஒரே ஒரு விஷயம், பெற்றோர்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பெரிய அளவில் சங்கடமும் இல்லை, பெரிய அளவில் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் இருக்கும். இருந்தாலும் முன்னாடி இருந்த அளவுக்குலாம் பெரிய அளவில் மனஸ்தாபங்களோ பிரச்சனைகளோ எதுவும் இருக்காது. ஏற்கனவே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த உடன்பிறப்புகள் வகையில் சில தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சங்கடங்கள், விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும். அதாவது மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலையை உடன்பிறப்புகள் வகையில் பார்த்துக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரியான தொந்தரவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெருசாக இருக்காது. ஸோ உடன்பிறப்புகள் வகையில் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களும் அனுசரணையான விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை சில ஆடம்பர விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. அந்த ஒரு விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகளில் இருந்து வரும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள காரிய ரீதியான விஷயங்களை கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போகும். நீங்கள் செய்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அல்லது அவங்க செய்கிறது உங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான விஷயங்களை கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போகும். ஸோ அந்த ஒரு விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் வாழ்க்கை துணையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். மற்றபடி ஜென்ரலாகவே கணவன் மனைவி உறவுகள், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவில் சங்கடம் எதுவும் இல்லாமல் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமான அமைப்புகள் இருந்தாலும் உடன் அலைச்சல்களும் சங்கடங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றங்களை எதிர்பார்க்க முடியும். பட் அதே நேரம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளும் உடன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஆல்ரெடி விருச்சிக லக்னக்காரங்க குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் ஒரு சில விஷயங்களை நம்ம இப்படி செஞ்சுருக்கக்கூடாது, நம்ம அதில் கவனம் செலுத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிது. இருந்தாலும் அது போன்ற நிலைகள் மேற்கொண்டு வளராமல் பார்த்துக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம்தான். மற்றபடி குழந்தைகள் வகையில் சுக சௌகரியங்கள், சந்தோஷங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். மனதிற்கு அமைதி தரக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் வகையிலிருந்து எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகளில் இருக்கும். சந்தோஷம் கொடுக்கல அப்படின்னாலும் சங்கடம் கொடுக்காமல் கொஞ்சம் ஒதுங்கி போவாக செய்வாங்க. குறிப்பாக விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கூட நண்பர்களாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ பெரிய அளவில் விரோதங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. அந்த வகையில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பெரும்பாலும் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான வகையில் சமாளிக்கக்கூடிய அமைப்புகளையும் பெற்றிருக்கு. ஸோ ஓவராலாக விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 2025 வருடம் விஷயங்கள் காரியங்கள் வகையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலுமே வழக்கமான நிலைகளை பெரும்பாலும் அதே விஷயங்களை தான் திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அவ்வப்போது கொஞ்சம் மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது வந்து போகுமே தவிர மற்றபடி 2025 ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.